எங்களால் எதாகிலும் ஆகும் என்பதற்கு, அப்படி நாங்கள் யோசிப்பதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. தேவன் எங்களை தகுதிப்படுத்தினார். அப்ப இந்த வார்த்தை இப்படி மாத்தி நம்ம யோசிக்கும் போது, அவர் தகுதிப்படுத்தினதுனால எதாகிலும் அல்ல, எல்லாமே நம்மால் ஆகும். ஆகவே தான் இயேசு இப்படி சொன்னார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. சொன்னாரா? நம்மளை பார்த்து சொன்னார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த மாதிரி ஒரு இடத்துல விசுவாசிய கர்த்தர் வைத்து பார்க்கிறார். மனிதன் விசுவாசி, நான் இப்படி பிரிக்கிறேன், மனிதன் விசுவாசி, மனிதனால் கூடாதது தேவனால் கூடும், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அவரே நம்மை அவருக்கு சமமாக்கினார். தேவனே விசுவாசத்தை நமக்கு தந்து, அவரிடத்தில் இருக்கிற அதே விசுவாசத்தை நமக்கு தந்து அதை வளர வச்சு அவருக்கு சமமாக்கி இருக்கிறார். ஆகவே தான் யோவான் நிருபத்தில் சொல்றார், அவர் இருக்கிற பிரகாரமாகவே பரலோகத்தில்னு சொல்லல, இந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம். மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு ஏதோ கொஞ்சம் கூடும்னு சொல்லல, எல்லாம் கூடும். கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறதுனால பவுல் சொல்றார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நீங்களும் நானும் எல்லாவற்றையும் செய்ய தேவனால் தகுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். அந்த அழைப்பு அப்படிப்பட்ட அழைப்பா இருக்குது. எப்படி வேணாலும் இந்த அழைப்பை நீங்க விசுவாசித்து என்ன பண்ணலாம், ஆக்டிவேட் பண்ணலாம். சிலர் பரிசுத்தத்திற்கு மட்டும் இந்த அழைப்பை விசுவாசிக்கிறாங்க, ரட்சிப்பை விசுவாசிக்கிறாங்க, பரிசுத்தம் மட்டும் கிடைக்குது. சிலர் இல்லை இல்லை, விசுவாசிக்கும் போது சுகமும் கிடைக்குது, ஆரோக்கியமும் கிடைக்குதுன்னு விசுவாசிக்கிறாங்க, அதுவும் கிடைக்குது. சிலர் இல்லை இல்லை, கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெப்பு கூட மேல போய் என்ன பண்றாங்க, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையை புரிந்து கொண்டு, இல்லாவிட்டால் தாவீது சொன்ன சத்தியத்தை புரிந்து கொண்டு, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, அப்பத தேவன் கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, என்னை தேவன் செழிப்பாக்குவார், என்னை தேவன் செல்வந்தனாக்குவார், என்ன தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வைப்பார். உபாகமத்தில் படிக்கிறோம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த மாதிரி புரிந்து கொண்டு, தேவனையும் அவர் வார்த்தையையும் புரிந்து கொண்டு விசுவாசிக்கும் போது என்ன ஆயிருது, ஐஸ்வர்யம் வந்துருது, பணம் என்ன ஆகுது, வருது. எல்லாம் ஒரே தேவன்டே தான் வருது. நம்ம எப்படி விசுவாசிக்கிறோமோ அப்படி விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது. இயேசு பரலோகத்துக்கு கொண்டு போகிறவர் மட்டுமல்ல, அது மட்டும்தான் நீங்க விசுவாசித்தீங்கன்னா அது மட்டும்தான் நடக்கும். இல்ல இந்த பூமியில பரலோக வாழ்க்கையை தருவார்னு விசுவாசித்தா அதே தேவன் தான் அதை தருகிறார். நான் இன்னும் கொஞ்சம் கூட ஆரோக்கியமா இருப்பேன், கொஞ்சம் கூட வருஷங்கள் நான் வாழ விரும்புகிறேன், கர்த்தர் என்னை வாழ வைப்பார் என்று விசுவாசித்தால் அது நடக்குது. இல்ல நான் கொஞ்சம் சம்பாதிப்பேன், கொஞ்சம் நான் செல்வந்தனாய் வாழ விரும்புகிறேன், தேவன் அப்படி என்னை நடத்துவார் அப்படின்னு விசுவாசித்தா அது நடக்கு. ஆமென். நான் இன்னும் கண்டுகொண்டது அப்படி மட்டும் இல்ல, சிலரை செழிப்பாய் வாழ வைப்பதற்கும் கர்த்தரை நாம் விசுவாசிக்க முடியும். நான் மட்டும் இல்ல, என் மூலமா சில குடும்பங்கள் வாழ வேண்டும். நீங்க விசுவாசித்தா அதையும் தேவன் செய்வார். ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்கணும். சொல்லுங்க, ஒரு 1000 பேருக்கு ஆசை இருந்தா சொன்னா போதும். நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும். ஒரு 1000 குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணும்? வேலை கொடுக்கணும். ஆமென்.
Yeah.